பொன்னேரி ரயில் நிலையம் அருகே ரயில்வே தண்டவாளங்களில் சிக்னல் இணைப்பு பெட்டியின் போல்ட் கழற்றப்பட்டதால் அதிகாலை இரண்டு மணி நேரம் ரயில் சேவை பாதிப்பு. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தண்டவாள இணைப்பு கம்பிகள் அவிக்கப்பட்டு சிதறி கிடந்த நிலையில் இன்று போல்ட் கழற்றப்பட்டன. வடமாநிலங்களை இணைக்கக்கூடிய சென்னை கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் ரயில்களை கவிழ்க்க மர்ம நபர்கள் சதியா என ரயில்வே போலீஸ் தீவிர விசாரணை. இருவேறு சம்பவங்கள் குறித்து தன் இரண்டு தனிப்படைகளை அமைத்து கொருக்குப்பேட்டை ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நைட்டு ஒர்க் இருக்குங்க சார். ஒன்றரை மணிக்கு ஒரு இந்த லைன்ல ஒர்க் பண்றாங்க, ஒன்றரை மணிக்கு அந்த லைன்ல ஒர்க் பண்றாங்க. அந்த இந்த பக்கம் நாலு சார், அதுல நாலு, அங்க நாலு, அங்க நாலு, நாலு இடத்துல அதுவும் ஜாயிண்ட் ஆகிற இடமா பாருங்க.
இது வந்து நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ இது வந்து என்ன டைமிங்? ஒன்று அஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று அஞ்சு. திரும்ப பார்க்கறது எப்போ? Four fifteen. Four fifteen four fifteen block பண்ணிட்டு தானே அவங்க போகிறாங்க. அதனால் அதை வந்து இவங்களும் ஒர்க் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ஆமாங்க சார். இல்லை, இந்த ஒர்க் பண்ணுற
யார் யார் உங்க ஒர்க் பண்ணது? எங்க அவங்களெல்லாம் அங்கேயே வச்சுக்க சொல்லுங்க. ஆமாம், ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கலாம்.
ம்
ஏன் நடு ட்ராக்ல வச்சு விசாரிச்சுட்டு?
இல்லை, அவங்க சொல்லும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கும்.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இன்கேஸ் ட்ரெயின் வந்தால் என்ன ஆகும்?
ஓப்பன் கண்டிஷனாக ஒரு பக்கம் மெக்கானிக்கலாக லாக் பண்ணிடுறாங்க.
இல்லை, மெக்கானிக்கல் லாக் வந்து நம்ம ஆட்கள் தானே பண்ணியிருக்காங்க, ரயில்வே ஸ்டாஃப் தான் பண்ணியிருக்காங்க. அதனால
மிஷினில் இன்னொரு லாக்
இது நாலுமா
இதில் வந்து இந்த பெயிண்ட் அடிக்கிறது
பெயிண்ட் பண்ணிட்டு புதுசு எங்க
புதுசாக இருக்குங்களா? இப்போ காலையில் காலையில்
எஸ்ஐ கிரைமா?
எஸ்ஐ கிரைம் எஸ்ஐ எஸ்ஐ
எஸ்ஐ சரிங்களா? அந்த டீம் வர சொல்லிடுங்க.
அந்த தேர்ட் ஃபோர் இந்த பார்த்துட்டீங்க, தேர்ட் ஃபோர் அப்படியே போகும்போது அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
ஒரு ஒரு எஸ்எஸ்சி
அந்த சேம் இந்த நாலு எல்லாத்துலையும் நாலு நாலு.
கனெக்டடு தான்.
இந்த இன்பிட்வீன் கேப் கேப்பில்
இன் பிட்வீன் கேப்பில் வந்து சம்படி ரிமூவ்டு தட்ங்கிறது தெரியுது. அது வந்து யார் அப்படிங்கிறது, ஏன்னா அவங்க உங்கள் நியர்பைல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அது யாருன்னு நம்ம
ஸோ அதை விசாரிக்கிறோம்.
இப்போ அந்த கிளிப்பு காணாமல் போயிருக்கு. அது அது என்ன சார்? செவன்டி அது ஒரு
கிளிப் அதை நாங்கள் விசாரிக்கிறோம். ஓகே.
இவங்க வந்து
ஆமாங்க.
நேற்று நேற்று நைட்டு ஒர்க் பண்ணது யார்? நேற்று நைட்டு யார் யார் ஒர்க் பண்ணாங்க? நைட்டு பார்த்தாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க.
இல்லையே, இருக்குது
சரி, அது வேணாம், அது வேணாம் விடு. இருக்கிறது வரைக்கும் டப்பு டப்புன்னு ஃபைல் ரெடி நான் ரெடி பண்ண.
இருக்குங்க. எந்த இது சார்? இந்த இது இல்லையா?
என்ன சார்?
இதுலையா கேட்டாங்க?
இதில் அந்த பக்கம் நீங்கள் ப்ரெஸ்ஸுங்களா?
ஆமாம் சார்.
அங்கே அங்கே இருக்காங்க இன்வெஸ்ட்.
ரிப்போர்ட்
சார், என்னென்ன காணாம போயிருக்கு சார்?
ஒரே ஒரு நட்டு மட்டும்தான் காட்டல, வேற ஒன்றும். நாலு நட்டு, அது நாலு இடத்துல, நாலு இடத்துலனா பக்கத்துல பக்கத்துல.
எத்தனை இடத்துல? இப்போ அதனால ஏதாவது பாதிப்புங்க சார்? ட்ரெயின் இப்போ அதனால ம், இப்போ சார்
அதனால பா ட்ரெயினுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை.
டிரைல்மெண்ட் அந்த மாதிரி எதுக்கான பாசிபிலிட்டி அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா சார்
டீரல்மெண்ட்
அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி டெக்னீஷியன் சொல்லலை.
டெக்னீஷியன்?
Some mischief fellows during the railway staff working பண்ணிட்டு இருக்கும் போது தான் அது தெரியும் அந்த மாதிரி நடந்திருக்குது. அது என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கோம்.
நம்ம எத்தனை பேர் சார்?
அதில் ரெண்டு டிஎஸ்பி இருக்கிறாங்க, D S P central and D S P Egmore.
எந்த அந்த பக்கத்துல பிரிஞ்சது எது சார்? இல்லை இதுக்கு சார்?
இது இப்போ பார்க்கறதுக்கு
அது ஏற்கனவே அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார்.
ஏங்க நான் வந்து முடிச்சுட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க. வாங்க பார்க்கலாம்.
Thank you sir.
Yeah.